டீச்சர்.
அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டாரம் வைகை புதூர் தொகுதி ஜெயமங்கலம் காந்திநகர் காலனி டீச்சர் பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு சத்துமாவு புட்டு செய்கிறது எப்படின்றத சொல்ல போகிறேன். 15 குழந்தைகளுக்கு 750 கிராம் அளவு சத்து மாவு, அரை மூடி தேங்காய் துருவல், 50 கிராம் மண்டை வெல்லம், தேவையான அளவு நெய் எடுத்துக்கிறோம். 2 செவ்வாழை பழம் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இப்போ மாவு பிசைஞ்சு இட்லி சட்டியில் வேக வைக்க போகிறோம். நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதை மாவு இட்லி சட்டியில் போட்டு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு வெந்துருச்சு. இந்த வேக வச்ச மாவை எடுத்து நம்ம இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி தனியாக மாவை கொட்டிய வேக வச்ச மாவை கொட்டியாச்சு. அதோட மண்டை வெல்லம் சேர்க்குறோம். தேங்காய் துருவல் சேர்க்குறோம். நல்லா சேர்த்து கலந்துக்கிறோம். அதோட செவ்வாழை பழத்தையும் இப்போ சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். இப்போ நான் வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். புட்டு சத்துமாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழந்தைகளுக்கு பரிமாறலாம். இதில் சத்து மாவில் விட்டமின், நம்ம இந்த பொருளெல்லாம் என்னென்ன சத்து இருக்குன்றதை பற்றி நான் சொல்ல போகிறோம். செவ்வாழை பழத்தில் உயிர் சத்து சி இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது.